Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs cookbook. இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங் அண்ட் சாட்டிஸ்ஃபையிங் வீடியோ தாங்க நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்துட்டு பார்க்கறக்கும் சரி, நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் சரி, ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சில வெஜிடபிள்ஸை எப்படி ஈஸியாக, கரெக்டாக, பர்ஃபெக்டாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆனியன். நான் வந்துட்டு எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த மெத்தடில் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த கட்டிங் வந்துட்டு எல்லா வகை ரெசிபிக்கும் சூட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம சுரக்காயை எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுரக்காயை மேல் பகுதியும் கீழ் பகுதியும் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு பீலர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்கின்னை. இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கண்டிப்பாக இந்த காயை வாஷ் பண்ணிட்டு தாங்க கட் பண்ணணும். இந்த காயை மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் எந்த காய் யூஸ் பண்ணாலும் சரி, நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு தான் கட் பண்ணணும். அப்போ தான் அதோட சத்துக்கள் வந்துட்டு அப்படியே ரீட்டைன் ஆகும். இல்லாட்டி தண்ணியோட தண்ணியாக அந்த சத்துக்கள் போயிடும். ஸோ அதனால அந்த தப்பை பண்ணாமல் நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணலாம். இப்போது இந்த காய் வந்துட்டு நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் பொரியல் பண்ணுறீங்கன்னா நல்லா பொடி பொடியாக கூட நறுக்கிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம வந்துட்டு வாழைக்காயை கட் பண்ண போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் நம்ம கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை கட் பண்ணுறதுக்கு தோலை சீவிடணும். நம்ம வாழைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா நம்ம கத்தி யூஸ் பண்ணியே பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக சீவிடலாம். தோல் பர்ஃபெக்டாக வந்துடும். சப்போஸ் தோல் கொஞ்சம் கருப்பாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பீலர் யூஸ் பண்ணியும் சீவலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ மேலே இந்த மாதிரி கிராஸாக ஒரு கட்டிங் கொடுத்துட்டு ரிமைனிங் இருக்கிற காயை நம்ம இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம்னா மீன் ஷேப்பில் நம்ம கிடச்சிடும். அதுக்கப்புறம் மேலே குட்டியாக ஓட்டை போட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடும். அடுத்ததாக இது தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டோம்னா வெஜ் ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இது போல் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம வந்துட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற காயை தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு. இதை வந்துட்டு நம்ம டெண்டராக பார்த்து வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற தோலை பீலர் வச்சே இந்த மாதிரி சீவ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு தண்ணியில் கொஞ்சமாக மோர் இல்லாட்டி தயிர், உப்பு இதை கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணணும். இல்லாட்டி இது கருகருக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். டெண்டராக வாங்குறதுனால அவ்வளோ நாரை இருக்காது. அதனால நம்ம ஈஸியாகவும் கட் பண்ணலாம். ஸோ வாங்கும்போது நல்லா டெண்டராக பார்த்து வாங்குங்க. இப்போ நம்ம காயை கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா தான் நம்ம ஒரு சூப்பர் டிப் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை திக் குச்சி. ஸோ இதை வந்துட்டு தூக்கி போடாதீங்க அப்படின்ட்டு நான் லாஸ்ட் டிப் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது வந்துட்டு இந்த மாதிரி நாரை எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தாலே தெரியும் பாருங்கள் எவ்வளோ நாரை வருதுன்னு. நம்ம காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது அவ்வளோ வரல. ஸோ நம்ம இந்த மாதிரி ட்ரிக் யூஸ் பண்ணும்போது இருக்கிற நாரெல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி திக் குச்சி கிடச்சதுன்னா கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க, இதுக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருக்கும் நம்புறேன். கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக வந்துட்டு நம்ம முட்டைகோஸை ரெண்டு விதமாக எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் முட்டைகோஸை கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு கட் கொடுத்துட்டு வீட்டில் இந்த மாதிரி கிரேட்டர் இருந்துச்சுன்னா இந்த பிளேடு யூஸ் பண்ணி ஈஸியாக நம்ம கிரேட் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு ஒரே மாதிரி ஷேப்பாக கிடைக்கும். சப்போஸ் இந்த மாதிரி கிரேட்டர் இல்லைன்னா அடுத்த மெத்தட் நம்ம ட்ரை பண்ணலாம். பீலர் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இந்த பீலர் இருக்கும். ஸோ முட்டைகோஸை கட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்க்கறதுக்கும் நல்ல பொடிசாக நம்மளுக்கு தருங்க. பொரியலுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு நைஃப் தான் கம்ஃபர்டபுள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மெதுவாக கேர்ஃபுல்லாக நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் எந்த மெத்தடில் கட் பண்ணுவீங்க, இல்லை எந்த மெத்தட் பிடிக்கும் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்த காய்க்கு போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ராட் பீன்ஸ், அதாவது அவரைக்காய் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம வந்துட்டு சைடில் இருக்கிற நாரையை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா சைட்லேருந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அப்புறம் உள்ளே இருக்கிற அவரையை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதே மாதிரி தான் நம்ம எல்லா காயிலிருந்தும் செய்யணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பெனிஃபிட் இருக்குது. உள்ளே வந்துட்டு பூச்சியோ புழுவோ ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். நம்ம அப்படியே கட் பண்ணும்போது நம்ம அதையும் சேர்த்து கட் பண்ணிடுவோம். அது ஒரு மாதிரி வியர்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. இதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கும் பாருங்க, இந்த ட்ரிக் யூஸ் பண்ணுங்க. ஒரு 4-5 காய் சேர்த்து எடுத்துட்டு நம்ம வந்துட்டு மெதுவாக நம்ம வந்துட்டு ஷார்ப் நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ பொடியாக வருதுன்னு. இந்த மாதிரி பொரியலுக்கு கட் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை சாம்பாருக்கு பண்ணுறீங்க, குழம்புக்கு பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது உங்கள் டைமும் மிச்சமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வாங்க அடுத்ததுக்கு போயிடலாம். இப்போ நம்ம கட் பண்ண போகிறது இந்த ரெட் கேரட் தான். இதுவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மேலையும் கீழேயும் கட் பண்ணிட்டு பீலர் யூஸ் பண்ணி நம்ம இதோட தோலை எல்லாத்தையும் சீவிக்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு உடனே கட் பண்ணாமல் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை வந்துட்டு ஒரு வாஷ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணோம்னா சத்து அப்படியே இருக்கும். இந்த காய் வச்சு நான் அல்வா தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்துட்டு நான் கிரேட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு பொரியல் செய்யணும்னாலும் கிரேட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம துருவி செய்யும் போது காய் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ஸோ நம்மளுக்கு கேஸையும் மிச்சப்படுத்தலாம். இப்போ பாருங்க, நான் இந்த பெரிய ஓட்டை யூஸ் பண்ணி தான் துருவி இருக்கேன். நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது வந்துட்டு பீர்க்கங்காய் கட் பண்ணலாம். இப்போ இதில் வந்துட்டு நான் சட்னி செய்ய போகிறேன். தோல் யூஸ் பண்ணி தான் சட்னி செய்ய போகிறேன். அதனால மேலாப்பில் இருக்கிற அந்த தோலை மட்டும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். அதாவது ஸ்பைக் ஸ்பைக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாட்டை மட்டும் சீவி எடுத்துட்டு கழுவிட்டு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு தோலை ஃபுல்லாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாஷ் பண்ணிட்டு தோலை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம். அந்த தோலை வந்துட்டு துவையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ அடுத்ததான் நீங்கள் பார்க்குறது கத்திரிக்காய். இதை வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஃப்ரெஷ் கத்திரிக்காயை வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் நாளா இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம்னா சாம்பாருக்கும் சரி குழம்புக்கும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்படி கட் பண்ணும்போது பூச்சி புழு இருந்தா கூட தெரிஞ்சிடும். அப்புறம் மறக்காம தண்ணியில போட்டு வைங்க. அடுத்ததா இந்த காயை எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். இங்கிலீஷ்ல வந்துட்டு இதை எக் பிளான்ட்னு சொல்லுவோம். தமிழ்ல என்ன அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாத்தீங்கன்னா நான் காயை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சும் தொடச்சாச்சு. இப்போ பாருங்க, நான் ரவுண்ட் ரவுண்டா கட் பண்றேன். இது வந்துட்டு ஃப்ரைக்கு யூஸ் பண்ணலாம். ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் நல்ல கிளாத் வச்சு இதை தொடச்சிட்டீங்கன்னா நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது எண்ணெய் இழுக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ அடுத்த காய் வந்துட்டு மஞ்சள் பூசணிக்காய். அதை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த சீட்ஸ் பார்ட்டை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஒரு கவரில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம். இப்போ வந்துட்டு இது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டாக கட் பண்ணிட்டு மறுபடியும் பீலர் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பீலர் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஏன்னா இதோட ஸ்கின் வந்துட்டு ரொம்பவே திக்காக இருக்கும். சில டைம் வந்துட்டு தின்னா இருக்கும், ஈஸியாக வரும். சில டைம் திக்காக இருக்கும்போது நம்ம கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணால் பெட்டர். இப்போ பாருங்க, நான் காயை கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த காய் வச்சு குழம்பு சாம்பார் மட்டும் இல்லைங்க, இதில் வந்துட்டு நிறைய டெசர்ட் ரெசிபிஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த கட்டிங் டிப் உங்களுக்கு பிடிச்சதா அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காய்கறிகளை எப்படி பர்ஃபெக்டாக கரெக்ட் வேயாக கட் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். எனக்கு பர்சனலாக வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் கட்டிங் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இது ஒரு தனி ஸ்கில் தான். உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சில ஃப்ரூட்ஸ் கட்டிங் தான். சில ஃப்ரூட்ஸை கட் பண்ணதையும் நான் ஷூட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை தான் இந்த வீடியோலையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.